கருணை மதிப்பெண்களை ரத்து செய்ய உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டதன் மூலம் நீட் தேர்வு ஊழலிலிருந்து தப்பிக்க மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது மத்திய அரசின் திறமையின்மைக்கு மற்றொரு ஒப்புதல் என்று தனது எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். மாநிலங்களின் உரிமைகளை பறித்த பிறகு முறைகேடுகளின் மையமாக விளங்கும் பிரச்சினைகள் மற்றும் ஒழுங்கற்ற முறையில் தேர்வுகளை நடத்துதல் போன்றவற்றிலிருந்து கவனத்தை திசை திருப்ப அனுமதிக்க கூடாது என்றும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திறமையின்மையையும் லட்சக்கணக்கான மாணவர்களின் வேதனையை பற்றிய அக்கறையின்மையையும் கண்டிக்கும் அதே வேளையில் மருத்துவ படிப்புக்கான தேர்வு முறையை தீர்மானிப்பதில் மாநில அரசுகளின் பங்கை மீட்டெடுப்பதுதான் இந்த பிரச்சினைக்கு ஒரே தீர்வு என்றும் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.